இலங்கையில் இனப்படுகொலை நடந்துள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தற்போது சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு வருகை தந்துள்ள இவர் இங்குள்ள ஊடகவியலாளர்களுடன் கருத்து தெரிவிக்கும் போதே இத்தகவலை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்.
அல்லது ஒரு வெவ்வேறு மொழி பேசுகிறார்கள், வெவ்வேறு மதத்தில் சார்ந்தவர்கள், வெவ்வேறு இன மக்கள் தங்களோட அடிப்படை உரிமைகளை எப்படி சேர்ந்திருந்து அதை அனுபவிக்கலாம் என்பது சம்பந்தமாகவும், இப்போ நீண்ட காலமாக இருக்கிற அரசியல் பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காணலாம் என்ற தங்களோட ஐடியாவை எங்களுக்கு விளங்கப்படுத்துறது தான் இந்த இந்த விஜயத்தின் முக்கியமான நோக்கம். அதில் நாங்கள் இப்போ கடந்த திங்கட்கிழமையிலிருந்து ஃபெடரல் சிஸ்டம் எப்படி இங்கே வேலை செய்யுது, என்னென்ன லெவலில் அது இருக்குது, மற்றது எப்படி அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது, அல்லது எங்களோட ஒற்றையாட்சி முறையில் நாங்கள் மேலே இருந்து அதிகார பகிர்வை செய்கிறதுக்குரிய முயற்சிகள் இருந்தாலும் இங்கே சுவிஸ் ஃபெடரலிசம்ன்றது கீழே இருந்து மேல் நோக்கி வார ஒரு அம ஒரு கட்டமைப்போடு இருக்கிறது என்ற சம்பந்தமாக மிகவும் தெளிவாக நல்ல விஷயங்கள் நாங்கள் பாராளுமன்றத்திலேயும் சரி வெளியிலேயும் நிறைய விஷயங்களை அறியக்கூடியதாக இருந்தது. இந்த ஃபெடரலிசம் சம்பந்தமாக நாங்கள் கூடுதலாக தமிழ் மக்கள் இலங்கையில் நீண்ட காலமாக அரசியல் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற தமிழ் மக்கள் சில நேரம் இந்த ஃபெடரல் சிஸ்டம் எங்களோட பிரச்சனையை தீர்க்குமா தீர்க்கும் என்ற நம்பிக்கையோடு அது சம்பந்தமாக வாசிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், வகுப்புகளில் இருந்திருக்கிறோம். ஆனால் இது ஒரு முக்கியமான நல்ல நிகழ்வாக இருந்ததுன்னு சொன்னால் அதை எப்படி ஒரு நாட்டில் செயற்படுத்தணுன்றது நேரடியாக நாங்கள் பார்க்கறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கு. அது எங்களை தமிழ் தமிழாக்களுக்கு மாத்திரமில்லை, இது தற்போது அரசாங்கத்தில் இருக்கிற அரச தரப்புக்கும் அது சம்பந்தமான விடயங்களை அவைகள் தெளிவுபடுத்திச்சுன்னா அது நல்ல விஷயம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் தமிழாக்கள் ஃபெடரலிசத்தை பற்றி கதை கேட்க இலங்கையில் சொல்கிறது இவைகள் நாட்டை பிரிக்கிறதுக்குரிய வேலையை செய்யணும் என்று. ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களோட வந்த அரச தரப்பாக்களும் இதை நாட்டை பிரிக்கிறதிலும் விட இது ஒரு வலுப்படுத்துகிற சிஸ்டம்ன்றதை விளங்கி இருப்பினும் நான் நம்புகிறேன். அந்த விளக்கம் சில நேரம் சுவிஸில் ஃப்ளைட்டில் இறக்க விட்டுட்டு போகிறதா இருக்கக்கூடாதுன்றான் என்னுடைய விருப்பம். அதை விளங்கி இலங்கையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், ஒரு மொத்தமாக பொருளாதாரத்தில் விழுந்த ஒரு நாடு இப்போ ஏவிபின் கையில் கொடுத்துருக்குது.
அதை அவையில் முன்னேற்றணும், பொருளாதாரத்தை மேம்படுத்தணுமன்றதில் தெளிவாக இருக்கணும். பின்ன இந்த பொருளாதாரத்தில் நாங்கள் மேல் நோக்கி போகிறதா இருந்தால் இலங்கையில் நீண்ட காலமாக இருக்கிற இந்த தமிழ் அரசியல் தீர்வு, தமிழ் பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வை காணாவிட்டால் அவைகள் கனவு காணுற பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முடியாதென்ற என்னுடைய திடமான நம்பிக்கை. அந்த வகையில் எங்களோட நாடு ஒரு எல்லா மக்களும் பல்லின மக்கள் பன்மைத்துவம் உள்ள ஒரு நாடாக பொருளாதாரத்தில் முன்னேற வேணும்னு சொன்னால் நீண்ட கால பிரச்சனையாக இருக்கிற இந்த அரசியல் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்கு ஒரு வழியாக இந்த ஃபெடரலிசம் ஒரு முறையாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். அதில் இஞ்சத்திய விஷயத்தை அப்படியே காப்பி கொண்டு போய் அங்கே செய்யணுமென்று இல்லை. ஆனால் இதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் எங்களோட நாட்டுக்கு பொருத்தமான விஷயங்களை எடுத்து அதை அந்த அரசியல் மயப்படுத்தலை இலங்கையில் செய்யாவிட்டால் இலங்கை என்னை பொறுத்தவரையில் ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்த ஒரு அமைதியான நாடாக தொடர்ந்தும் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் நான் நினைக்கிறேன் இது எங்களுக்கும் பிரயோசனமாக இருந்தது. அதே நேரத்தில் நான் நினைக்கிறேன் நாங்கள் அவைகளை சொல்கிறதிலும் விட இப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு புதிய அரசாங்கத்தை பொருட்படுத்த ஒரு ப்ரோக்ரஸிவானான்னு தான் நான் நினைக்கிறேன். அவைகள் அறிஞ்சு கொள்கிற நல்ல. மற்ற இன்னொரு விஷயம் முக்கியமானது என்னென்றால், இலங்கையில் தொடர்ச்சியாக வந்த ஆட்சியாளர்கள் பிரச்சனையை தீர்க்க விரும்பவில்லை. ஆனால் இப்போ இவியல் இந்த என்பிபி அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் இந்த பிரச்சனையை முறையாக கையாளாமல் இவர்களும் அதே முன்னே அரசாங்கங்கள் விட்ட பிழைய விடுவார்களாக இருந்தால் முன்னே அரசாங்கங்கள் செய்ததிலும் விட இந்த நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள் இவையில தான் இருக்கணும் என்றால் என்னுடைய கருத்து.
இங்க வந்த எதிர்க்கட்சிகள் நிலைப்பாடு
இல்லை, எதிர் நாங்கள் எதிர்கட்சியில இருந்தாலும் ஆட்சியில
இல்ல, உங்களை விட அஹ், தெற்கு தரப்பு.
ஓ தெற்கு தரப்பை பொறுத்தவரையில அவையோட மனத்துல பெரிய மாற்றங்கள் இல்லை என்றுதான் நான் விளங்கி கொண்டு நான். ஆனால் அவைகள் இப்போ பல விஷயங்களை சொல்லலாம். இவ்வளோ நாளும் செய்யாத தாங்கள் செய்யாத விஷயங்களை ஜேவிபியை என்பிபியை செய்யன்று கேட்கணும். அதை ஆளுங்கட்சியில் இருக்க ஒரு கதை, எதிர்கட்சியில் இருக்க ஒரு கதை கதைக்கிறது. அது வளமையான ஒரு அரசியல் எங்களோட நாட்டில் நடக்கிறது. ஆனால் ஆனால் இப்போ அவைகளுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்குது என்று சொன்னால் பொருளாதாரத்தில் நாங்கள் முன்னேற வேணுமென்றால் இந்த இனப்பிரச்சனையை தீர்க்கணுமென்ற ஒரு விருப்பம் பொதுவாக அவைகளுக்கும் இருக்குது. ஆனால் அதை எப்படி தீர்க்கணுமன்றதில் இவைகளுக்கும் அவைகளுக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனால் எதிர்கட்சியில் இருக்கிற தெற்கை சேர்ந்த பிரதிநிதிகள்ன்ற ஒரு கருத்து இருக்குது என்றால் இந்த மைத்ரிபாலா அரசாங்கத்தில் இந்த அரசியல் சபையாக பாராளுமன்றத்தை மாற்றி ஒரு குறிப்பிட்ட லெவல் மட்டும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டிராஃப்ட் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதில் இருந்து துவங்கலாம் என்ற எண்ணம் தான் அவைகளுக்கு இருக்குது.
இன்றைக்கு கதை கேட்க பார்த்தால் எங்களோட இப்போ வந்த மினிஸ்டர் உபாலி பன்னிலகே சொல்கிறத பார்த்தாலும் அவைகளும் அதை பேஸாக வச்சு கொண்டு போகணும்னு தான் யோசிக்கணும்னு இப்போ விளங்கி கொண்டோம். ஆனால் அது நான் நினைக்கிறேன் ஒரு முழுமையான தீர்வுக்கான வழியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
இது இப்போ வந்து இதே மாதிரியான சந்திப்புகள் முந்தியும் சுவிட்சர்லாந்தில் நடந்திருக்கு. குறிப்பாக தமிழ் கட்சிகளோட தலைவர்மாரை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்று நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன் முதல்ல தமிழீழ விடுதலை புலிகளோட அரசியல் துறையினரை அழைச்சும் அதே மாதிரி இதே மாதிரி ஒரு வேலை திட்டம் நடந்தது. கொஞ்சம் எதிர்காலத்தில் அது பயனில்லாத போய்விட்டா இருக்கு. இன்றைய நிகழ்வை பற்றி நீங்கள் சுருக்கமாக சொல்லுங்க, இது என்ன என்னதான் நடக்க போகுது?
இல்லை இல்லை நான் நினைக்கிறேன் இந்தியா நிகழ்வு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு காலும் கட்டாயம் எடுக்கிற முயற்சி ஃபெயிலியராக போகணும்னு இல்லை. ஆனபடியெல்லாம் நான் நினைக்கிறேன் இது ஒரு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோட ஒரு தனி கட்சி, இலங்கைன்ற வரலாறுல முதல் முதல் ஒரு தனி கட்சி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோட வந்த அரசாங்கம் இது. இவைகள் உண்மையாகவே நேர்மையாக இந்த பிரச்சனையை தீர்க்கணும் என்று விரும்பினால் இவைகளால் அது முடியும்.
இன்னொரு கேள்வி என்னென்றால், இப்போ தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு என்ன இனப்படுகொலை சம்பந்தமாக சர்வதேச மட்டத்தில்? உதாரணத்துக்கு இப்போ சியரா லியோனில் சார்ல்ஸ் டெய்லருக்கு வந்து சர்வதேச நீதிமன்றம் ஐம்பது வருஷம் சிறை தண்டனை கொடுத்தது. அது மாதிரியான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு தமிழரசு கட்சி ஏதாவது வேலை திட்டங்களை முன் நடத்தி கொண்டிருக்கா, இல்லாட்டி சிந்தனை இருக்கா?
தமிழரசு தமிழரசு கட்சியின் நிலைப்பாடும் இலங்கையில் போர்க்குற்றங்கள் மாத்திரமில்லை, இனப்படுகொலை நடந்திருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது இப்போ இல்லை, இப்பயும் நாங்களும் அதை தான் சொல்கிறோம், இனப்படுகொலை நடந்திருக்கு, அந்த இனப்படுகொலைக்கான விசாரணை நடக்க வேணும், அதுக்குரிய தீர்வு வர வேணும்ன்ற நிலைப்பாடு தான் எங்களோட நிலைப்பாடும். அதில் எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் அந்த நிலைப்பாடு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இந்த அதுக்காக தான் இப்போ கடைசியாக நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி யூஎன்னுக்கு அனுப்பின கடிதம் பப்ளிஷ் பண்ணப்பட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதில் கிளியராக சொல்லப்பட்டிருக்குது, இலங்கையில் இனப்படுகொலை ஒன்று நடந்திருக்குது, அதுக்குரிய சர்வதேச விசாரணை ஒன்று செய்யப்பட வேணும். கடைசியாக யுஎன்ஓக்கு எழுதின கடிதத்திலே இலங்கை தமிழரசு கட்சி மிகவும் தெளிவாக அதை குறிப்பிட்டது, இலங்கையில் இனப்படுகொலை நடந்திருக்குது, அதுக்கு சர்வதேச விடா விசாரணை உள்ளக பொறிமுறை இதுக்கு தீர்வாக அமையாது என்றதை கிளியராக சொல்லியிருக்கு.
நன்றி.
நன்றி.